இப்போ ஒன்றிய அரசினுடைய ஒரு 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 நடவடிக்கை, தமிழ்நாட்டுக்கு எதிரான நடவடிக்கை நடக்கிறது இல்ல. சட்டம் ஒழுங்கு ரீதியாக காவல்துறை இயங்குது இயங்கலை அப்படிங்கிறது குறித்தான ஏதேனும் ஒரு நடவடிக்கை வந்து திமுக அரசு எடுத்திருக்கணும், எடுக்கல. அல்லது இங்க இருக்க சிவில் சொசைட்டி மெம்பர்ஸோட நீங்க தேர்தலுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களிடம் திமுக காட்டின நெருக்கம், இங்க எல்லாத்தையும் பேசினாங்க, கோரிக்கைகள் வாங்கினாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் யார்கிட்ட பேசினாங்களா? இந்த சிவில்
அவங்களாம் ஒரு குழு அமைச்சு அதான் அதுல போட்டாங்களே எல்லாரையும். அவங்களுக்கு ஒரு தனித்தனி
இல்ல, எல்லாருமே கிடையாது, எல்லாருமே கிடையாது. அவங்க உள்ளுக்குள்ளார அதற்கான கொள்கை திட்டங்களை வடிவமைக்கிறாங்க. சில கொள்கைகள் அதற்காக வெளியில மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வருகிறது. களத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் இதுக்கு அப்பாற்ப வெளியே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க யாரையாவது அதாவது ஊடகத்திலேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா?
அவங்கள்ட்ட பேச
கடந்த இப்ப நீங்க 4 இந்த திமுக ஆட்சியில அதிக வழக்குகளை வாங்கி போராட்ட வழக்குகளை வாங்கினா நாங்க மே 17க்கு வாங்கியிருக்கிறோம். ஆனா என்றைக்காவது திமுக அரசை பற்றி நாங்க எதிர்த்து நடத்தின போராட்டமும் விவாதத்துக்கு வந்ததில்லை. பொதுவான போராட்டங்கள் மூலம் விவாதத்துக்கு வந்ததில்லை, செய்திகள்ல வந்தது. ஆனா நாங்க எதை எதிர்கொள்றோம்னா, நீங்க திமுக ஆட்சி காலத்துல அமைதியா இருக்கிறீங்க, அமைதியா இருக்குங்கிறத எதிர்கொள்றோம். எங்களை தாண்டி நாம் தமிழரோ பாரதிய ஜனதா கட்சி ஒரு வழக்கு வாங்கல, அதிமுக ஒரு வழக்கு வாங்கல.
விமர்சனங்கள்
ஆனா மே 14க்கு 8-10 வழக்குகள் வாங்கியிருக்கு. நான் பெயிலபிள் கேஸ் நான் வாங்கியிருக்கிறேன். எம்எல் 47 வழக்கு, ஏடிஎம்கே போட்ட வழக்கு, அதிமுக போட்ட வழக்கு அப்படி திமுக அப்படியே பத்திரமா வச்சு எம்எல் நடத்திட்டு இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் நிக்க வேண்டியது இருக்குது. அப்ப இத்தனை நெருக்கடிகளும் சந்திச்சுட்டு இருக்கிறோம். இப்ப இந்த சிவில் சமூகத்திற்கு மீதான எந்த அக்கறையும் திமுக கொடுக்கல. அந்த 4 ஆண்டுகளை திமுக அவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள் என்ன வேலை திட்டம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுல தான் அந்த கட்சி இயங்கிட்டு இருக்குது. அவர்களுக்கு யார் நெருக்கமா இருக்கிறாங்களோ அவங்க பேச்சை தான் கேட்கிறாங்க. அவர்கள் யார் ஜால்ரா அடிக்கிறாங்களோ அவங்க தான் ஊடகத்துல பேச்சாளராக இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை சம்பந்தமான தவறுகளை, சிக்கல்களை யார் எதிர்கொண்டாங்க கடந்த காலத்துல? சமூக செயல்பாட்டாளர்கள் ஊடகத்துல எதிர்கொண்டு அம்பலப்படுத்தினாங்க. அப்படி ஒருத்தர் கூட சமூக செயல்பாட்டாளர் ஊடகங்கள் அனுமதிக்கப்படவே இல்லை. திமுக ஊடகங்கள்லையும் சரி, திமுகவுக்கு அல்லாத ஊடகங்கள்லையும் சரி, அப்படி அனுமதிக்கப்படவே இல்லை. அப்ப என்ன ஆகுதுன்னா, கொள்கைக்கு நீங்க வந்து திமுக அரசு மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றதுக்கு தான் திமுக இருந்து ஆள் வந்தாங்களே ஒழிய, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் விரோத திட்டங்கள் சம்பந்தமாக சமூக செயல்பாட்டாளர்கள் குரல் வரவே கிடையாது. 4 ஆண்டுகள் ஒழிச்சு கட்டினாங்க, திமுக அரசு ஒழிச்சு கட்டுச்சு.
பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்களை கூட ஒழிச்சு கட்டுச்சு.
நீங்க என்னன்னா திமுக தரப்பு பாஜக எதிர்க்குங்கிறது மட்டும்தான் பிம்பத்தை காப்பாத்திக்கிட்டாங்களே ஒழிய, தமிழ் சமூகம் வந்து எப்படி பாரதிய ஜனதா கட்சி நிராகரிக்குதுங்கிற குரல் வரவிடாம தடுத்துட்டாங்க. தடுத்து நீங்க வந்து
தங்களோட அரசியலை நிலைநிறுத்திக்கிறதுக்காக அந்த வேலையை
அந்த கட்சி அரசியலா மட்டும் தான், கட்சி அரசியல் அல்ல, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அரசியல் தமிழர்களுடைய அரசியல். அது அது வராம இவர் கட்சி அரசியல், இவர் கட்சிக்காரங்களா நின்று பேசிக்குவாங்க.
இப்ப.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.